ஓம் கணபதி அங்கணபதி சக்தி கணபதி ஐயம் கிளிவும் சவ்வும் வா கிளிவும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சுவாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி 13/1/2026 செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி தசமி. பிற்பகல் 3 மணி 20 நிமிடம் வரை, பிறகு ஏகாதசி. இன்றைய யோகம் சூலம். இன்றைய நட்சத்திரம் விசாகம், இரவு 12 மணி 10 நிமிடம் வரை, பிறகு அனுசம். இன்றைய நேத்திரம் 1, ஜீவன் பாதி, கரணம் பத்திரை, மரண யோகம் இன்றைய நாளில். இரவு பொழுதில் சித்த யோகம். நண்பர்களே, இன்றைய சிறப்பு திருக்கணிதப்படி போகி பண்டிகை. நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, பிறகு 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 50 நிமிடம் வரை. இன்றைய குளிகை பிற்பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 10 மணி 30 நிமிடம் முதல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை இன்றைய குளிகை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய வார சூளை வடக்கு வட மேற்கு, பரிகாரம் பால் காலை 10 மணி 48 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும். மேச ராசியில் பிறந்தவர்களுடைய ராசியிலுடைய பலனும் அவர்களுடைய நட்சத்திரங்களுடைய பலனும். இன்றைய நாள் விசாக நட்சத்திரம் கோச்சாரப்படி இன்றைய மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சற்று பொறுமை நிதானம் அவசியம் வேண்டும். செய்யும் வேலையில் கவனமுடன் செயல்பட வேண்டும். வீண் விவாதத்தை தவிர்க்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தால் மனசங்கட்டங்கள் உருவாகும். அஸ்வனி செய்யும் பணி வேலையில் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள். பரணி நினைத்தது நிறைவேற எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். கிருத்திகை அனைவரிடத்திலும் பக்குவத்தோடு பழக வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக நாம் பார்ப்பது ரிஷ்ப.